நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோவில் ஜனவரி 4ஆம் தேதி முதல் பொங்கல் பரிசு என்ற தகவல் வெளியாகியிருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தமிழர்களின் முக்கிய பண்டிகையான பொங்கல் பண்டிகையானது ஆண்டுதோறும் ஜனவரி மாதத்தில் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நடப்பு ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு துணிகளுக்கு பதிலாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வங்கிக் கணக்கில் நேரடியாக ரூபாய் 1000 வழங்கப்படும் என்று புதுச்சேரி வேளாண் துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், வறுமை கோட்டிற்கு கீழ் வசிக்கும் குடும்ப உணவு பங்கீடு அட்டைதாரர்களில் ஒரு நபர் கொண்ட குடும்பங்களுக்கு ரூபாய் 500 மற்றும் 2க்கும் மேற்பட்ட குடும்ப நபர்களை கொண்ட ரேஷன் அட்டைதாரர்களுக்கு 1000 ரூபாய் நேரடியாக வங்கிக் கணக்கின் மூலம் ஜனவரி 4, 2024 அன்று செலுத்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். இந்த திட்டத்தை செயல்படுத்துவதன் வாயிலாக அரசுக்கு ரூபாய் 12.29 கோடி கூடுதல் செலவாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல குடும்ப தலைவிகளுக்கான மாதாந்திர உதவித்தொகை திட்டத்தில் விண்ணப்பித்திருந்த தகுதியான பயனாளிகள் அனைவருக்கும் அவர்களுடைய வங்கிக் கணக்கில் அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதங்களுக்கான உதவித்தொகை பணம் செலுத்தப்பட்டுள்ளது என்று அரசு தரப்பிலிருந்து தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல தமிழகத்திலும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 2000 வழங்க வேண்டும் என்பதே அனைத்து பொதுமக்களுடைய கோரிக்கையாக உள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா புதுச்சேரியில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரக்கூடிய பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு எப்பயும் கொடுக்கக்கூடிய அந்த துணிகளுக்கு பதிலாக ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் தமிழகத்திலும் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 2000 ரூபாய் வழங்க வேண்டும் என்பதே அனைத்து பொதுமக்களுடைய கோரிக்கையாக இருக்குது. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.